TNPSC படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி ஜிகேல 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தொடர்பான முக்கியமான இயர்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பாடம் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த சமாஜம் நிறுவப்பட்டது எந்த ஆண்டு, சமாஜம் அதாவது இந்த மாதிரி இயக்கங்கள் நிறுவப்பட்ட யாரால் நிறுவப்பட்டது, ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டாஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரார்த்தன சமாஜம், பிரம்மஞான சபை இதெல்லாம் கொடுத்துட்டு அதோட இயர்ஸ் கொடுத்துட்டு பொறுத்துகன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு பாடம். முதல் கேள்வி, வில்லியம் பெண்டிங் பிரபு சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றிய ஆண்டு. ஓகேங்களா? சோ சதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடன்கட்டை ஏறுறது எல்லாத்துக்குமே தெரியும். கணவன் இறந்தால் மனைவியும் தீக்குளித்து இறக்க வேண்டும், அதே இதுல விழுந்து இறந்துடணும். ஓகேங்களா? சோ இது ஒரு கொடுமையான விஷயம். இந்த கொடுமையான விஷயத்தை எதிர்த்து அதற்காக வந்து பாடுபட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். சோ அவருடைய பங்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டம் இயற்ற இந்த சதிங்கிற சட்டத்தை ஒழித்ததுல அவருடைய பங்கும் மெயினான ஒண்ணு. ஓகேங்களா? சோ அவருடைய தூண்டுதல் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேய அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை ஏற்றிருக்கும். சோ யாருடைய காலத்துல ஏற்றிருக்கும் பாத்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு தான் பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை ஏற்றி இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கம் தவறானது, அதை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணும், தண்டனை வழங்கப்படும் சொல்லிட்டு சட்டம் இயற்றிருந்திருப்பாங்க. அந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1829. ஓகேங்களா? சோ இது அடிக்கடி TNPSC கேட்கிற கொஸ்டின். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு. பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற இந்த இயக்கத்தை, இந்த அமைப்பை நிறுவிய யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். சோ அது நிறுவப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1828ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்டது. யாரால் நிறுவப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? சோ இந்த சமாஜத்துடைய மெயினான குறிக்கோள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடன்கட்டை ஏறுறதை தவிர்க்கணும். ஓகேங்களா? அடுத்து குழந்தை திருமணத்தையும் வந்து தடை செய்யணும். பலதார மணத்தையும், அதாவது ஆண்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்த அந்த காலத்துல மணந்துட்டு இருந்தாங்க, அதையும் தடை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினானது என்னன்னு பாத்தீங்கன்னா உருவ வழிபாடை வந்து கைவிடுறது. சோ இது எல்லாமே இந்த இயக்கத்தினுடைய முக்கிய குறிக்கோள்களாக இருந்துச்சு. ஓகேங்களா? சோ இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1828. ஓகேங்களா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்கத்தால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது திருவுருவ சிலைகள், உருவமே இல்லாத சிலைகள், எதுவும் எந்த சிலைகளுமே இல்லாம அந்த கோயிலை வந்துட்டு கல்கத்தாவில வந்துட்டு நிறுவியிருக்காரு இந்த ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? சோ இதெல்லாம் இந்த இயக்கத்துடைய முக்கியமான பாயிண்ட்ஸ். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிரார்த்தன சமாஜம். பிரார்த்தன சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1867, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சோ இதை யாரு தொடங்குனாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆத்மாராம் பாண்டுரங். ஆத்மராம் பாண்டுரங் அப்படிங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயக்கத்தை தொடங்கி இருந்திருப்பார்.
ஸோ இந்த இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமபந்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாதி மறுப்பு திருமணம், விதவைகளும் மறுமணம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெண்கள், அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றம், இதை பத்தி எல்லாம் வந்துட்டு இந்த இயக்கத்துல சொல்லியிருந்திருப்பாங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா சமபந்தி. சோ அந்த பிரம்ம சமாஜத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அது இதுல வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சமபந்திங்கிற ஒரு இது வரும், மெயினான ஒரு பாயிண்ட்டும் வரும் இதுல. சோ இது ஆத்மாராம் பாண்டுரங் தோற்றுவித்திருப்பாரு. சோ எங்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பம்பாயில வந்து தோற்றுவித்திருப்பாரு. ஓகேங்களா? சோ பம்பாயில தான் வந்து நிறுவியிருப்பாரு 1867ல. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபால யோகம். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1902ல பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்துட்டு நிறுவப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சோ யாருன்னு பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த நாராயண, இவர் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்தவர். ஓகேங்களா? சோ கேரளாவை சேர்ந்த ஒரு ஏழை பெற்றோருக்கு பிறந்த மகன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இவர் வந்து ஏழ்மையானவர் தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீர்நிலைகள்ல கிணறுகள் எல்லாம் நீர் எடுக்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்கள் பெண்கள் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல மேல வந்துட்டு ஆடை அணியக்கூடாது. சோ இந்த மாதிரி ஒரு கேவலமான, அதாவது என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்துல இருந்துச்சு. ஓகேவா? கேரளால அதெல்லாம் எதிர்த்து போரிட்டவர் தான் பாத்தீங்கன்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபால யோகத்தை அப்படிங்கிற அமைப்புடைய நிறுவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாராயணகுரு. ஓகேங்களா? சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இதுலயே வந்துட்டு நாராயணன் வந்திருக்கும். சோ நாராயண குரு. ஓகேவா? சோ இந்த அமைப்பை தோற்றுவித்தது நாராயணகுரு. எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா 1902. சாது ஜன பரிபாலன சங்கம் எனும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு. சாது ஜன பரிபாலன சங்கம் எனும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு 1907. ஓகேங்களா? சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருவனந்தபுரத்தை, அதாவது கேரளாவை சேர்ந்தவர் தான். கேரளாவை சேர்ந்த திருவனந்தபுரம் வெங்கனூர்ல வந்து பிறந்திருக்காரு. ஓகேங்களா? சோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா என்னது, கேரளானாலே வந்துட்டு பெண்கள் வந்து மேலாடைக்கு வந்துட்டு வரி செலுத்தணும். சோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒடுக்கப்பட்டவங்க கிணத்துலயும் நீர்லயும் தண்ணி எடுக்கக்கூடாது. கோயிலுக்கு போற வழியில வந்துட்டு ஒடுக்கப்பட்டவங்களுடைய பிணங்களை வந்துட்டு என்னது நடந்து போகக்கூடாது. அந்த மாதிரி பிணங்களை அந்த வழியில கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. சோ அதெல்லாம் வந்துட்டு எதிர்த்து போரிட்டவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஐயன்காளி. ஓகேங்களா? சோ அவர் தொடங்கினதா பாத்தீங்கன்னா இந்த ஐயன்காளி தொடங்கினதா பாத்தீங்கன்னா இந்த சாது ஜன பரிபாலன சங்கம் அப்படிங்கிற அமைப்பு. சோ எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா 1907. சோ ஒவ்வொரு அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாரு எந்த ஆண்டு யாரு தொடங்குனாங்கன்னு பாத்துக்கணும். சாது ஜன பரிபாலன சங்கம்னா ஐயங்காளி. அதே மாதிரி ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம்னா உங்களுக்கு யாரு? நாராயணர். ஓகேவா? நாராயண குரு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு. திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு.
ஸோ எப்பன்னு பாத்தீங்கன்னா 1891ல வந்து பாத்தீங்கன்னா யாரை நிறுவிப்பா திராவிட மகாஜன சபை? அயோத்திதாசர். அயோத்திதாசர். ஓகேவா? ஸோ இது யாருன்னு பாத்துக்கணும். எந்தெந்த அமைப்பை யார் யாரு எந்தெந்த இயர்ல எல்லாமே தெளிவா பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா யார்? அயோத்திதாசர் அப்படிங்கிறவரு தமிழ் அறிஞர், அதுக்கப்புறம் சித்த மருத்துவராகவும் இருந்திருக்காரு, பத்திரிகையாளரும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு அரசியல் செயல்பாட்டாளர். ஓகேங்களா? ஸோ மெயினா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர், தமிழறிஞர், பத்திரிகையாளர் இதெல்லாமே வந்துட்டு அயோத்திதாசரை பத்தினா ஒரு மெயினான ஒண்ணு. ஓகேங்களா? ஸோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீண்டாமைக்கு எதிராகலாம் வந்துட்டு போராடினவர் தான். ஓகேங்களா? ஸோ அந்த என்ன சமாஜத்துல வந்து அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வந்துட்டு கீழ் ஜாதிக்காரங்க மேல் ஜாதிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பாகுபாடு பாக்குறவங்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இது எல்லாமே. ஸோ திராவிட மகாஜன சபைங்கிறது அயோத்திதாசர். ஸோ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சுன்னா 1891. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அயோத்திதாசரும் ஜான் திரவியம் என்பவரும் திராவிட கழகம் எனும் அமைப்பை எந்த ஆண்டு நிறுவினர்? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா திராவிட மகாஜன சபை, இது வந்து பாத்தீங்கன்னா திராவிடர் கழகம். ஸோ அயோத்திதாசர் அப்படிங்கிறவர் ஜான் திரவியம் பாத்தீங்கன்னா திராவிட கழகம் அப்படிங்கிற அமைப்பை 1882ல தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அயோத்திதாசர் வந்து பாத்தீங்கன்னா ஜான் திரவியம் திராவிடர் கழகம். ஓகேங்களா? திராவிட மகாஜன சபையும் அயோத்திதாசர் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திராவிட கழகம். ஓகேங்களா? ஸோ 1882. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அலிகார் நகரில் முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முகமது அலிகான், அதாவது பாத்தீங்கன்னா சர் சையத் அகமது கான் அப்படிங்கறனால வந்து பாத்தீங்கன்னா இது தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ இது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1875ல. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்களும் வந்து பாத்தீங்கன்னா கல்வியை அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் கல்வி கற்றிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறானது அப்படின்லாம் ஒரு இதை பரப்பியிருப்பாங்க. ஸோ அதுக்கு எதிராக இது பண்ணவர் தான். அதாவது இந்த முஸ்லீம்களும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணி இருந்திருக்கணும், கல்வி அறிவு வளர்த்துக்கணும், அறிவியல் இதெல்லாமே நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் இந்த கல்லூரி பல்கலைக்கழகம் எல்லாமே வந்துட்டு ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ முதல்ல கல்லூரியா தான் வந்துட்டு இந்த முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியை தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1920ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது இந்த கல்லூரி வந்து பாத்தீங்கன்னா இதோட தரத்தை உயர்த்தி பல்கலைக்கழகமா மாற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ முஸ்லீம்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கத்துக்கணும், கல்வி கத்துக்கணும், அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும். ஓகேங்களா? ஸோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அறிவை வளர்த்துக்கணும், அறிவியலை தெரிஞ்சுக்கணும் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா தொடங்கப்பட்ட ஒரு கல்லூரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரி. ஓகேங்களா? ஸோ இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1875. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1920ல வந்து பாத்தீங்கன்னா இது பல்கலைக்கழகமா இந்த கல்லூரி வந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகமா வந்துட்டு தரம் உயர்த்தப்பட்டு மாற்றப்பட்டுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ரக்னுமாய் மத்தியஸ்தன் சபா அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பார்சிகளோட சீர்திருத்த சங்கம் தான் பாத்தீங்கன்னா இந்த ரக்னுமாய் சீர்திருத்த சபா. ஓகேங்களா? பார்சிகளினுடைய சீர்திருத்த சங்கம். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா யார் தொடங்கியிருப்பான்னா 1851ல பர்துன்ஜி நவ்ரோஜி அப்படிங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பை தொடங்கியிருப்பாரு. ஓகேங்களா? பர்துன்ஜி நவ்ரோஜி. ஓகேங்களா? சோ ஒவ்வொருத்தரோட பேரும் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரக்னுமாய் மத்தியசன் சபானா பார்சிகளுடைய சீர்திருத்த சங்கம் அப்படின்ட்டு அதற்கான பொருள். ஓகேங்களா? ரக்னுமாய் மத்தியசன் சபானா தொடங்கப்பட்ட ஆண்டு 1851ல. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்துன்ஜி. ஓகேங்களா? சோ பர்துன்ஜி நவ்ரோஜி. சோ உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறனால கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேங்களா? சோ 12வது கேள்வி, ஜோதிபா பூலே பிறந்த ஆண்டு. சோ ஜோதிபா பூலே அப்படிங்கிறது யாருன்னு பாரு, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக முதல் பள்ளியை தொடங்கியவர். ஓகேங்களா? சோ ஒரு பிறந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1827. சோ எங்க பிறந்தாருன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பிறந்தவர், மகாராஷ்டிரா. ஓகேங்களா? சோ இவருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா சாவித்ரிபாய் பூலே. ஓகேங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா சத்திய சோதக் சமாஜ், சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிற உண்மை தேடுவோர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? சத்திய சோதக் சமாஜ், உண்மை தேடுவோர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினவர் யாருன்னு கேட்டா ஜோதிபா பூலே. ஓகேங்களா? சோ இவர் பிறந்த ஆண்டு 1827. ஓகேங்களா? சோ ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை வந்து பூனேல திறந்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிபா பூலே ஒடுக்கப்பட்டவர்களுக்கான முதல் பள்ளியை வந்து எங்க திறந்தாங்கன்னா பூனேல திறந்திருக்காங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 13வது கேள்வி. சோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், TNPSC கேட்டிருக்காங்க. சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் விவேகானந்தர் கலந்துட்டு இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் பற்றியும் சொற்பொழிவு ஆற்றியிருக்கார். ஓகேங்களா? சோ சிகாகோ அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா சிகாகோவில் நடைபெற்ற இந்த உலக சமய மாநாட்டுல விவேகானந்தர் கலந்துகிட்டு அதுல வந்து சொற்பொழிவாற்றிருக்காரு. எதை பற்றினா இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் பற்றியும் சொற்பொழிவாற்றிருக்கார். சோ அது நடைபெற்ற ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ அது நடைபெற்ற ஆண்டு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1893. ஓகேங்களா? 1893. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஸோ ஆரிய சமாஜம் வந்து யாரால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் பாத்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா? ஸோ அவரால் தான் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஸோ எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா 1875. ஓகேங்களா? தயானந்த சரஸ்வதி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நூலை எழுதியிருப்பார், சத்தியார்த்த பிரகாஷ். ஓகேங்களா? சத்தியார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூலை எழுதி தந்திருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி அப்படிங்கிற சுத்திகரிப்பு இயக்கம். ஓகேங்களா? அதாவது கிறிஸ்டினா மாறினவங்கள திரும்ப இந்துக்களா வந்துட்டு பாத்தீங்கன்னா மாத்துறது சுத்திங்கிற சுத்திகரிப்பு இயக்கம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேதங்களுக்கு திரும்புவோம். ஓகேவா? திரும்ப வந்து பாத்தீங்கன்னா வேதங்களுக்கு திரும்புவோம். சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? சத்யார்த்த பிரகாஷ்ங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காரு. சுத்திங்கிற சுத்திகரிப்பு இயக்கத்தை வந்துட்டு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படின்னு வந்துட்டு என்னது அந்த மாதிரி ஒரு முழக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லி இருந்திருப்பாரு. ஓகேங்களா? ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த தயானந்த சரஸ்வதி. சோ தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1875. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிரம்ம ஞான இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. பிரம்ம ஞான இயக்கம்னாலே நம்மளுக்கு யார் ஞாபகம் வந்துடணும்? அன்னி பெசன்ட் ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை தோற்றுவித்தது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1875ல அமெரிக்காவில் நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு தான் பாத்தீங்கன்னா இந்த பிரம்மஞான இயக்கம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. அதோட உறுப்பினர்கள் ஒருவரா வந்து பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் இருப்பாரு. இங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதோட இயக்கத்தோட தலைவரா வந்து பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் இருப்பாங்க. ஓகேங்களா? சோ இதோட மெயினானது வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா பிளவாட்ஸ்கி, கர்னல் HS Olcott ஆகியோரால் நிறுவப்பட்டதா பாத்தீங்கன்னா பிரம்மஞான சபை. ஓகேங்களா? 1875ல. ஓகேங்களா? அமெரிக்காவில் நிறுவப்பட்ட அமைப்பு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1886ல தான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை அடையாருக்கு மாற்றப்படும். ஓகேங்களா? சோ இது ஆரம்பிச்சது 1875 அமெரிக்கால. ஓகேங்களா? சோ யார் ஆரம்பிச்சாங்க? பிளவாட்ஸ்கி, அதுக்கப்புறம் கர்னல் ஆல்காட், இவங்க ரெண்டு பேரால் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 1886ல வந்து பாத்தீங்கன்னா இது சென்னைக்கு மாற்றப்படும். ஓகேவா? அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் இதோட தலைவரா இருப்பாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அன்னி பெசன்ட் தலைவரா இருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நாராயணகுரு பிறந்த ஆண்டு. ஸோ நாராயணகுரு பிறந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1854. ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினவர் யாரு? கேரளாவை சேர்ந்த நாராயணகுரு. ஓகேங்களா? சோ பிறந்த ஆண்டு 1854. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற வாராந்திர பத்திரிகையை தொடங்கியாது. சோ இது வந்து வார வாரம் வரக்கூடிய ஒரு பத்திரிகை. ஓகேவா? ஒரு பைசா தமிழன் சொல்லிட்டு ஒரு பத்திரிகை தொடங்கியிருப்பாரு. அது தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகேவா? அயோத்திதாசரை பத்தி 3 இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். திராவிட மகாஜன சபை, திராவிடர் கழகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பைசா தமிழன். ஓகேவா? திராவிட கழகம் தான் பாத்தீங்கன்னா அயோத்திதாசர், ஜான் திரவியம். ஓகேவா? அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு பைசா தமிழன் அப்படிங்க பாத்தீங்கன்னா ஒரு வாராந்திர பத்திரிகை. இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. சோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். சோ அயோத்திதாசர் எந்த பத்திரிகையை தொடங்கினார்னு கூட கேட்பாங்க. ஒரு பைசா தமிழன். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 18வது கேள்வி, ராமலிங்க சுவாமிகள் சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவிய ஆண்டு. சமரச வேத சன்மார்க்க சங்கம். ஓகேவா? சோ இது யாரு வந்துட்டு தொடங்கியிருப்பான்னு பாத்தீங்கன்னா ராமலிங்க சுவாமிகள். ஓகேவா? ராமலிங்க அடிகள். ஓகேங்களா? சோ தொடங்கப்பட்ட ஆண்டு 1865. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிங் சபா எனும் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சிங் சபா எனும் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சோ இந்த சபாவோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சீக்கிய மதத்துடைய, ஓகேவா, சீக்கிய மதத்தினுடைய புனிதத்தை மீட்டெடுப்பதுதான் இந்த சிங் சபா அப்படிங்கிற ஒரு அமைப்போட முக்கியமான நோக்கம். சோ இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1873. ஓகேங்களா? சோ 1873. இந்த சபாவுடைய முக்கிய குறிக்கோள் என்னன்னு கேட்டா சீக்கிய மதத்துடைய புனிதத்தை மீட்டெடுக்கிறது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூர்ல நிறுவிய ஆண்டு. சோ பாத்தீங்கன்னா என்னது, ஜாதியை வந்துட்டு, அதாவது ஜாதியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்குமான ஒரு இலவச உணவகத்தை வடலூர்ல நிறுவியிருப்பார். ஓகேங்களா? சோ அதை நிறுவப்பட்ட ஆண்டு ஸோ 1867. ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான இயர்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது இல்லாம கொஞ்சம் நிறைய இயர்ஸ் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் TNPSC கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெய்லி ஜிகோட பார்க்கலாம். Thank you friends.